மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தேசிய கொடியை ஏற்ற விடாமல் பெண்கள் முற்றுகையிட்டனர். உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட 15வது வார்டு கருக்கட்டான்பட்டி காலனியில் 200க்கும் அதிகமான பட்டியலின மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இங்கு முறையான பொது கழிப்பறை இல்லாததால் பொது வெளியிலேயே இயற்கை உபாதைகளை கழித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு நகராட்சி அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்ற விடாமல் பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வரட்டும், எல்லாம் வரட்டும். சரி, கொடிக்காக கொடிட்ட போக கூடாது. நீங்க செய்யற செய்யுங்க.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஏகனாபுரம் கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 11வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதிகாரிகள் முன்னிலையில் கிராம சபை கூட்டத்தில் ஒருமனதாக கிராம மக்கள் தீர்மானம் நிறைவேற்றினர். மேலும் ஏகனாபுரம் கிராமத்திற்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதி திட்டங்களை ஏன் நிறுத்தினீர்கள் என்றும் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.